கரூர் பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் செ. ஜோதிமணி அவர்களுக்கு வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்தியராஜன் அவர்கள் வாக்கு சேகரித்தார். இந்தியா கூட்டணியின் கரூர் பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் செ. ஜோதிமணிக்கு வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள கிராம பகுதிகளில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். காந்திராஜன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். வெள்ளையம்பட்டி, எல்லைப்பட்டி, புனுத்துப்பட்டி, கோவில்பட்டி, ஓசபாளையம், வராளிப்பட்டி, புது அழகாபுரி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மீண்டும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி அவர்களை ஆசீர்வதியுங்கள் என வணங்கி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். இந்நிலையில் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், ஒன்றிய பெருந்தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், இளைஞர் அணி அமைப்பாளர் ரவிக்குமார் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.